மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
அமுதா உட்காரு, ஏன் நிக்கிற?
இல்ல நீ அண்ணா நீங்க எல்லாம் கீழே உட்காந்துருக்கீங்க, நான் எப்படி மேல உட்கார்றது?
ஏண்டியம்மா, இந்த விசேஷம் உனக்காக நடத்துறதுதான். நாங்கெல்லாம் மேல உட்காந்துக்கிட்டு நீ கீழே உட்காருவியா? உட்காரு.
ஐயோ இல்ல நீ எமாடி உட்காருமா, ஏன் நின்னுக்கிட்டு? உட்காரு உட்காரு. இல்லத்த நீங்கெல்லாம் நிக்கிறீங்க.
அமுதா உட்காருங்க.
ம் என்னங்க உங்க தங்கச்சி நாங்க சொன்னாலும் உட்கார மாட்டாங்களோ, எங்க தம்பி சொன்னாதான் உட்கார்றாங்க.
அதுதான் புருஷனுக்கு கொடுக்கிற மரியாதை. நீ தான் இருக்க. நானும் பல தடவை சொல்லியிருக்கேன், இத பண்ணு அதை பண்ணுன்னு. ஆனா நீ நான் சொல்லி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பண்ணுவ.
ம்ம். என்ன குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
ஆமா குறை சொல்றாங்க.
இப்படி என் பிள்ளைங்களை சந்தோஷமா பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இதே மாதிரி இந்த பிள்ளை எப்பயுமே என் குடும்பத்துக்கு இருந்தா அதுவே.
ஏம்மா, எவ அவ என் வீட்டு வாசல்ல குப்பை அள்ளி கொட்டுனவ? எடு விளக்க மாத்த. இந்தாருகடி, எவடி அவ என் வீட்டு வாசல்ல இப்படி குப்பை அள்ளி கொட்டுனவ? நான் வீடு கட்டி வச்சிருக்கனா இல்ல குப்பை தொட்டி கட்டி வச்சிருக்கனா? வர்றவ போறவ எப்ப பார்த்தாலும் இதே ஒரு பொழப்பால போயிட்டு இருக்குது உங்ககிட்ட.
இந்தாம்மா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்குற?
ஏங்க இங்க பாருங்க, எவ்வளவு ஒருத்தி தின்னுபுட்டு அவ வீட்டு குப்பையும் நம்ம வீட்டுல வந்து போட்டு வச்சிருக்கிறா.
சரி வீடு, கத்தி கத்தி என்ன ஆக போகுது? குப்பையை அள்ளி போட்டுப்புட்டு வா வீட்டுக்குள்ள.
நானும் ஒரு தடவை ரெண்டு தடவைனா பொறுமையா போலாம். தினந்தோறும் இவளுக்கு இதே பொழப்பால இருக்குது. குப்பை தொட்டி அங்க இருக்குல்ல, வீட்டுக்கு முன்னாடி அங்கிட்டு இருக்குது, அங்கிட்டு போறதை விட்டுப்புட்டு எப்ப பார்த்தாலும் வீட்டுலயே போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. இது வாழ்றதா இல்ல வேற ஏதாவதா? இன்னைக்கு எவ அவன்னு பார்த்து விளக்க மாத்த எடுத்து நாலு விளாசு விளாசுனா தான் எனக்கு ஆத்திரம் அடங்கும். நீங்க உள்ள போங்க சொல்லிவிட்டேன்.
ஏற்கனவே உன்னைய ஊரே ரவுடி ராக்கம்மா ரவுடி ராக்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல நீ வேற இப்படி வெளியே நின்று கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நாலு பேர் பாக்குறவன் என்ன நினைப்பான்? ஒத்த பொம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்கிறோம், அதுக்கும் நாளைக்கு வா நல்லது கெட்டது பார்க்கணும். இப்படி வெளியே நின்று கத்திக்கிட்டு கிடந்தீங்கன்னா நம்ம புள்ளைய அவனாவது கட்டிக்குவானா? இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, உள்ள வா கம்முன்னு.
என் புள்ளைக்கு என்ன தங்க தங்கமா பெத்து வச்சிருக்கேன். எவன் வந்தாலும் கிளிய கொத்திட்டு போற மாதிரி கொத்திக்கிட்டு போயிருவானுங்க. எவ அவனு தெரியல, நம்ம வீட்டு வாசல்ல குப்பை அள்ளி கொட்டியிருக்கா. இன்னைக்கு எவளா இருந்தாலும் நான் போட்டு தள்ளாம விட மாட்டேன். நீங்க உள்ள போங்க, இல்லன்னு வச்சுக்கோங்க உங்களையும் விளாசு விளாசுன்னு விளாசி போடுவேன்.
ஐயோ, உன் ஆட்டத்துக்கு அளவே இல்ல ரங்கம்மா.
ஏங்க கம்முன்னு போங்கங்க. இந்தாருங்கடி, என் வீட்டுக்கு முன்னாடி இனிமே கேமரா வைக்க போறேன். எந்த சிரிக்கும் அவன் என் வீட்டுல வந்து குப்பையை கொட்டுறான்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவன் இந்த ஊர்ல இருந்த பாடு இல்லடி. இந்த ஊர்ல இருக்கிற மொத்த குப்பையும் கொண்டு வந்து உன் வீட்டு வாசல்ல தான் கொட்டுவேன். உன் வீட்டையே நார அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
ஏக்கா ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
இங்க பாருமா, வீட்டு வாசல்ல எப்பயுமே குப்பையை எந்த சிரிக்கியோ வந்து கொட்டி கொட்டி விட்டுட்டு போயிடுறான். நானும் போனா போது அள்ளி போடுவோம்னு பார்த்தா தினந்தோறும் இவளுக்கு இதே பொழப்பால போச்சு.
ஏக்கா, ஏதோ குப்பையே தெரியாம போட்டுட்டாங்க, அதுக்கு ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? வெளியே நின்று கத்திக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
இப்படி வெளியே நின்று நான் அடிச்சாலும் அடங்க மாட்டேங்கிறாளுங்களேமா, தினந்தோறும் இங்கேயே வந்து கொட்டிக்கிட்டு இருக்காளுங்க. அதுதான்.
ஏக்கா, இன்னைக்கு ஒரு நாள் அள்ளி போடுங்கக்கா, எதுக்கு இப்படி சும்மா வெளியே நின்று கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
ஆமா, ஊர்ல உள்ள திம்பா அவ குப்பைய நான் அள்ளி போடணுமா? எவ்வளோத்தையும் அள்ளி போட்டாலும் சரி, போடாம போனாலும் சரி, அப்படியே அந்த இடத்த தள்ளி விட போறேன்.
சப்பா, உங்களை திருத்தவே முடியாதுக்கா.
என் பல்ல பார்த்தா ஈனு இழிக்கிற மாதிரி தான் தெரியும். எவ்வளவு இங்கிட்டு வந்து இந்த வேலையை மறுபடியும் பண்ணுங்க, காதை புடிச்சு கடிச்சு துப்பி போடுறேன். கன்றாவியே எப்ப பார்த்தாலும் நானே தான் கூட்டி தள்ளுறதா இருக்கு. அப்படியே அங்கிட்டு தள்ளி விடுவோம். இன்னொரு தடவைலாம் குப்பையை இப்படி தள்ளிக்கிட்டு இருக்க மாட்டேன். எவ குப்பையை கொட்டாலோ அவ தலையில போட்டு கொளுத்தி விடுவேன்.
என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு ஒன்றும் தெரியல வேற.
எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் சரியா?
ஏங்க நீங்க இருப்பீங்க. எங்க அம்மா வாயை திறந்தாலே மூடவே மூடாது. இப்ப இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன கத்து கத்த போகுதுனே தெரியலங்க.
நீ தான் பாக்கணும்னு சொன்ன, இப்ப இப்படி சொல்ற. நம்ம பேசுறதுக்கு நம்ம வீட்டுக்கே போயிருவோமா?
ஏங்க எப்படிங்க, எப்படியா இருந்தாலும் இதை சொல்லாம போக முடியுமா?
சொல்லிதானே ஆகணும். வா போய் பாப்போம் என்ன பண்றாங்கன்னு. கூப்பிடுமா?
பயமா இருக்குங்க.
நீ கூப்பிட்டாதான் வருவாங்க, கூப்பிடு.
அம்மா, அம்மா,
இன்னும் கொஞ்சம் சத்தமா கூப்பிடுமா.
மா, மா.
அம்மா,
என்னடி இது? என்னடி கோலம் இது?
அம்மா, நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டேம்மா.
ஏண்டி கழுத,
அத்தை இப்ப எதுக்கு அடிச்சீங்க?
வாய மூடுறா. ஏன் புள்ளைய அடிக்கிறதுக்கு வாங்கிட்ட என்னடா நான் பர்மிஷன் கேட்கணும்? என்னடி வேலைக்கு போறேன்னு தானடி சொல்லிட்டு போனேன், இது என்னடி மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிற நீ?
சின்ன வயசுல இருந்து உன்னை அடிக்காம உதைக்காம வளர்த்ததுக்கு நீ செய்யற நன்றி கடனாமா இது?
ஆத்தாக்காரி பல்லு ஈன்னு இருக்கே, எப்பயும் நம்ம எது பண்ணாலும் ஈன்ட்டு இருப்பான்னு நினைச்சியா? எதுக்கு நீ வேற யாரையாவது பாக்கணும்டி?
அம்மா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லம்மா, இவர் பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஆனா நீங்க தான் வேண்டாம் நீங்க, அதனாலதாம்மா.
ஏண்டி வேண்டான்னு சொன்னா அது நீ வேணும்னு போய் பண்ணுவியா?
அம்மா புரிஞ்சுக்கம்மா, இவர் இல்லாம என்னால இருக்க முடியாதும்மா.
இத்தனை வருஷம் பெத்து வளர்த்த எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னால போக முடியுது, இப்போ வந்து இவனை விட்டுட்டு இருக்க முடியாதா?
ஏண்டி ஏண்டி சின்ன வயசுல இருந்து உன்னைய வளர்க்கும் போது நான் கூட அடிச்சனாலும் உங்க அப்பா உன்னை அடிக்காம தோல்வி மார்லையும் போட்டு சீராட்டி வளர்த்தா உங்க அப்பனுக்கு இதுதான் நீ பண்ற நன்றி கடனாடி? மூஞ்ச பாருடி, அவன் மூஞ்ச பாரு, தேவாங்க மாதிரி இருக்கான். இப்போயும் போயும் இந்த தேவாங்கடி தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்க. கிளிய போய் வளர்த்து குரங்கு கையில கொடுத்த மாதிரி இல்ல ஆயிப்போச்சு.
அம்மா நீ என்ன வேணாலும் என்ன சொல்லு, ஆனா அவர் எதுவும் சொல்லாதம்மா.
என்னடி அவனை எதுவும் சொல்லக்கூடாது? அவனை என்னத்த சொல்லக்கூடாது? தங்கம் தங்கமா வளர்த்த புள்ளையே இப்படி தெரியாதனமா கல்யாணம் பண்றான், அவனை நான் எதுவும் சொல்லக்கூடாதா? உனக்கு இருடி இருடி, இந்த விளக்கமாத்த எடுத்துட்டு வரேன் இருடி.
தங்கம்மா நீ கம்முனு இரு.
ஏங்க நமக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணி வச்சிருக்கா, அவளை நான் அடிச்சு வெளுக்காம எப்படி என்னால இருக்க முடியும்?
நம்மளே வேணான்னு தூக்கி வீசிட்டு போயிட்டால இனிமே அவளுக்கு நம்ம புள்ளையும் கிடையாது, அவளுக்கு நம்ம அப்பா அம்மாவும் கிடையாது. போய் தொலைறா விடு.
அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்க?
அப்பேன்னு கொஞ்சம் நஞ்ச பாசமாவது உன் மனசுல இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போறேன்னு சொல்லி இருப்ப. நாங்க கூட நினைச்சோம் புள்ள இன்ன வரைக்கும் வீடு வரலையே, சரி வேலை அதிகமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா நீ இப்படி எங்களுக்கு வெடியில வச்சிட்டு வந்திருக்கிற.
ஊர்ல உள்ள நாலு பேர் பார்த்து சிரிக்கணும், எங்க மூஞ்சில காரி துப்பணும்னே இவ்வளவு வேலையை நீ பண்ணி வச்சிருக்க. இதுக்கு மேல நீ இந்த இடத்துல நிக்க கூடாது. ஒழுங்கா மரியாதையா போயிடு. இவன் கூட போயிட்டல்ல, இனிமே உனக்கு நாங்க அப்பா அம்மாவே கிடையாது. இன்னையோட உன்னை தலை முழுகுறோம். போடி, இங்க நிக்காத, போயிரு.
அம்மா இப்படி சொல்லாதீங்கம்மா. எனக்கு உங்களை விட்டா யாருமா இருக்கா?
ஆ இப்ப வந்திருக்கான்ல முருங்கைக்காய்க்கு கையும் காலும் முளைச்சவன், அவன் இருக்காமா, நாங்க எதுக்கு, போயிரு.
அத்தை மாமா, நீங்க புரியாம பேசுறீங்க. பாவம் உங்க பொண்ணு.
டேய் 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 டேய், என்னத்த சொல்லி என் புள்ள மனசை மாத்துனே தெரியல. ஏடா உன் வயசை பார்த்தாலே கிழட்டு பையன் வயசு மாதிரி இருக்கேடா. என் புள்ளைக்கு சின்ன வயசுடா, அறியாத புள்ள மனசை கலைச்சு என்னென்னமோ பண்ணி வச்சுட்டான் போல இருக்கே. அதுதான் என் புள்ள இப்படி தெரியாம இந்த வேலையை பண்ணியிருக்கா. இத்தனை வருஷம் வளர்த்து ஒரு நாள் கூட இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாம எதுவுமே பண்ணதில்ல. ஆனா நீ தாண்டா என்னத்தையும் சொல்லி என் புள்ளைய பண்ணியிருக்க.
அம்மா அவர் எதுவும் சொல்லாதீங்கம்மா.
ஏய் ஏய், நீ வாயை மூடிக்கடி. நீ ஏதாவது ஒண்ணு பேசுனேன்னு வச்சுக்க, ஆத்திர மண்டை கேறிடும், அப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுவேன். ஒழுங்க மரியாதை இங்க இருந்து ஓடிடு சொல்லிட்டேன்.
அத்தை.
ஏ டேய், சும்மா அத்தை சொத்தன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதடா. உன் மூஞ்ச முகரக்கட்டைய பார்த்தா கூட எனக்கு அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்கு. போயிரு சொல்லிவிட்டேன். அத்தை அமல அத்தை, இவளே எனக்கு புள்ள இல்லைன்னு ஆயி போச்சு. நான் என்னடா உனக்கு அத்தை?
அம்மா இவர் என்னை நல்லா பார்த்து பாருமா, உங்களையும் நல்லா பார்த்து பாருமா.
ரங்கம்மா, பொம்பளை புள்ளைய பெக்கும் போதே சொன்னாங்க, தென்னைய வச்ச இளநீரு புள்ளைய பெத்தா கண்ணீருன்னு. அது சரியால போச்சு. இவளை பெத்து இவ்வளவு தூரம் ஆளாக்குன நமக்கு இவளுக்கு நல்லது கெட்டது பண்ண தெரியாதுன்னு இவ பாட்டுக்கு இவ முடிவு எடுத்துக்கிட்டா. இனிமேலும் இவகிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. இவளை இங்க இருந்து போக சொல்லு சொல்லிட்டேன்.
அப்பா அப்பா போகாதீங்கப்பா.
என்னடி அப்பா இல்ல என்ன அப்பான்னு கேக்குறேன். இத்தனை வருஷத்துல அவர் உனக்கு கேட்காம ஒரு விஷயம் பண்ணிருப்பாராடி? எல்லா விஷயத்தையும் சொன்ன உனக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ண போறேன்னு சொன்னியாடி? உன்னைய நான் வளர்த்ததை விட அந்த மனுஷன் தாண்டி வளர்த்தாரு. சின்ன வயசுல இருந்து உனக்கு எது கேட்டாலும் புள்ளனுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அம்புட்டியும் பார்த்து பார்த்து பண்ணின மனுஷன்டி இன்னைக்கு உடஞ்சு போய் உள்ள போயிட்டாருடி. ஏண்டி இப்படி இருக்கிற? நல்லா இரு. பெத்தவங்க மனசெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு எந்த புள்ளையும் போய் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா உனக்கு நான் கொடுக்குறேன், நல்லா இரு, சரியா? போ, இங்கேயே நிக்காத, போயிரு.
அம்மா.
ஏண்டி என் புருஷனே சொல்லிட்டாரு எனக்கு புள்ளையே இல்லைன்னு. எனக்கு நீ புள்ளையே இல்லை, போயிருடி.
என்னங்க அப்பாவும் அம்மாவும் இப்படி சொல்லிட்டாங்க?
எம்மாடி, அவங்களுக்கு தெரியாம நான் அந்த மாதிரி இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்ல, அதனாலதான் அவங்க அப்படி பேசிட்டு போறாங்க. நீ எதை பத்தியும் யோசிக்காத, நான் இருக்கேன்.
இல்லைங்க, அப்பாவும் அம்மாவும் என்னை சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கங்க. எனக்கு கஷ்டமே தெரியாம வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க என்னை புள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டாங்கங்க.
எம்மாடி, யாரா இருந்தாலும் மனசு வேதனையில இப்படிதான் பேசுவாங்க. காலம் போக போக எல்லாம் மாறும், நம்மள புரிஞ்சுக்குவாங்க. நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
எனக்கு இனிமே நீங்க தாங்க. உங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லை. என்னை மட்டும் கை விட்டுறாதீங்க.
மகா, அம்மா, அப்பா, உங்களுக்கு இப்பதான் என்ன பார்க்கணும்னு வரணும்னு தோணுச்சா?
மகா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஏம்மா இவ்வளோ நாள் பண்ணுனீங்க? உங்களை எனக்கு தேடிட்டே இருந்துச்சு தெரியுமா? தங்கம், எனக்கு மட்டும் என்ன உன்னை தேடாமையே இருந்துச்சு. என்னம்மா பண்றது, கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும். அதுக்காக தான் இவ்வளோ நாள் ஆயிப்போச்சு.
அதான் அம்மா இருக்காங்க, அப்புறம் சந்தோஷம் எல்லாம் உன்னை நல்லா பாத்துருப்பாங்கல்லம்மா.
எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் மகா, இது என்ன புது துணியா இருக்கு? இந்த துணி உன்கிட்ட இல்லையேம்மா. அம்மாயி தான் வாங்கி கொடுத்தாங்க. நான் என்ன சொன்னேன், வீட்ல இருந்து வரும்போதே அம்மாயி கிட்ட அது கேட்க கூடாது இது கேட்க கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஏண்டியம்மா என்னத்தை சொல்லி புள்ளைய அனுப்பியிருக்கிற?
இல்லம்மா, நீ ஏன் காசு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இதுல வேற அதை இதன்னு வாங்கிட்டு செலவையே இழுத்துக்கிற.
என் பேத்திக்கு நான் வாங்கி கொடுக்காம யார் வாங்கி கொடுப்பா?
ஏன் அத்தை, இருக்கும்போது செய்யறதுல பிரச்சனை இல்ல. அன்னைக்கே புள்ள வயசுக்கு வந்திருக்குன்னா அத்தனை தாம்பளத்திட்டு வைக்கிறேன்னு சொல்லி ஆடெல்லாம் வித்து செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்பயும் எதுக்கு உங்களுக்கு செலவு?
ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? சந்தோஷம் ஊர்ல இருந்து வந்தான், சரி அவனுக்கு போட்டுக்கிறதுக்கு துணி எடுக்க போகணுமே, சரி அப்புறம் அவனை கூட்டிட்டு போயிட்டு மகாவுக்கு எடுத்து கொடுக்காம இருந்தா எப்படின்னு சொல்லி ரெண்டு பிள்ளைங்களையும் எடுத்துக்கங்கண்ணே. மகா ஒன்னே ஒண்ணுதான் எடுத்துக்கிட்டா, எடுத்துக்க எடுத்துக்கன்னு சொன்னாலும் எடுத்துக்கவே மாட்டேன்ட்டா.
ம் சரிம்மா.
சரி வேலை செஞ்சு களைச்சு போய் வந்திருப்பீங்க, வாங்க வந்து உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இந்தா இருக்கட்டுமா, இந்த இரு. என்னங்க அதை எடுங்க. என்னங்க அம்மா கிட்ட கொடுங்க.
என்னங்க அத்தை?
என்னதுங்க மாப்பிள்ள?
அத்தை, நாங்க வேலை செஞ்சோம்ல, அங்க கொடுத்த சம்பள காசு இந்தாங்க.
ஐயோ மாப்பிள்ள என்ன பண்றீங்க? எதுக்கு என் கையில கொடுத்துக்கிட்டு? நீங்க முதல்ல உள்ள வைங்க.
அம்மா வாங்கிக்கம்மா.
கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ராவும் பகலுமா சம்பாரிச்சு கொண்டு வந்த காசை என்கிட்ட கொடுத்துக்கிட்டு ஒழுங்கா உள்ள வைங்க சொல்லிவிட்டேன்.
ஏமா அன்னைக்கு நீ மட்டும் இல்லைன்னா இவரு இப்படியெல்லாம் திருந்தி எனக்காகவும் என் பிள்ளைக்காகவும் சம்பாதிப்பாராமா? வாங்கி ஆசீர்வாதம் பண்ணியாவது குடுமா எங்களுக்கு.
அப்பனே ஆண்டவா, என் புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இந்த காசு இதுங்களுக்கு நிரந்தரமா இருக்கணும். இதே போல இதுங்க சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இந்த உசுறு போறதுக்குள்ள இதுங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரதை நான் பார்த்துட்டு தான் கண்ணை மூடணும்.
இவங்களை பார்க்கும்போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பா சம்பாதிக்கிற காசை அப்பா கிட்ட கொடுத்து வாங்கணும். ஆனா என் அப்பா என் அம்மாவை கிட்ட கொடுத்து அதை வச்சுக்கிட்டு அவங்க திமிரு காட்டி இவங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தி இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு தூரம் அதை சொல்லக்கூட முடியல. இதெல்லாம் பார்க்கும்போதே மனசு வேதனையா இருக்கு. ச்சே, இவங்க என்னைக்குதான் திருந்துவாங்களோ.
நேரத்துக்கு அந்த மனுஷனுக்கு நிச்சயம் ஆயிருக்கும்ல. இத்தனை வருஷம் கொஞ்ச நெஞ்ச நாளா நம்ம ஒன்னா இருந்தோம். ஒரு நிமிஷத்துல என்னை தூக்கி வீசிட்டு இன்னொரு வாழ்க்கை முக்கியம்னு நீ நினைச்சிட்டல்லையா? நான் தான் ஏதோ துடுக்குத்தனமா அப்படி இப்படி பண்ணலைனாலும் அடிச்சாவது நீ என்கிட்ட இது பண்ணியிருக்கலாம். வெளியே நான் உன்னை நீ பண்ணினதுக்கும் உங்க அக்கா பண்ணதுக்கும் கோவத்துல பேசினாலும் மனசுக்குள்ள உன் மேல பாசம் இன்னமும் இருக்கதான் செய்யுது. ஆனா அதை நீ புரிஞ்சுக்காம உன் அக்கா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுறல்ல, ஆடு ஆடு.
உன் குடும்பத்துக்காக எவ்வளோ செஞ்சிருப்பேன். ஆ? என் வீட்டில் கூட அந்த அளவுக்கு செஞ்சது இல்லையா? அப்படியாப்பட்டவளை இன்னைக்கு நீ ஒதுக்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை தேட ஆரம்பிச்சிட்டல்ல.
ஏங்க நல்ல நேரம் எத்தனை மணிக்குங்க?
எம்மாடி இப்ப ராவு காலம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு நல்ல நேரம் தொடங்க.
சரிங்க, சீக்கிரம் தாம்பளை தட்டை மாத்தினா எங்க அமுதாவை எங்க வீட்டுக்கு மருமவள் ஆக்கிடலான்னு பார்த்தா இதுலயும் பத்து நிமிஷம் இருக்கு.
இப்பயே என் தங்கச்சி நம்ம குடும்பத்துல தானே இருக்கா, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற?
உமா, ஏ உமா, உமா, என்ன பாத்ரூம்ல இல்ல, எங்கிட்டு போய் தொலைஞ்சா? அந்த இடத்துல போய் நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நானும் எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
கோபதாம இருக்கலாம் ஐயா, இருந்தாலும் நீ இன்னொரு பொண்ணை பார்க்க போயிட்டன்றனால தான் என் உன் மேல எனக்கு கோபமே அதிகமானுச்சு.
ஏ உமா, வீடு முழுக்க கத்திட்டேன்டி, இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறவ? என்னடி முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? ஏ உமா, காய்ச்சல் அடி. என்னடி, என்ன பண்ணுது உடம்புக்கு? ஒன்னும் இல்லம்மா. என்னடி உன் அன்னிக்காரி வந்துட்டாலே அவ இனிமே ஆட்டம் கட்டுவா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஏடி நீ உன் அம்மாவை சாதாரணமா நினைச்சுக்காத. அவன் என் இடுப்பு எலும்பு உடச்சுதான் அடுப்புல வைக்கிறேன்னு சொன்னான். ஆனா நான் யாருன்னு அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல காட்டுறேன். இங்க வந்து மாமியார் கொடுமைனா என்னன்னு அவ அனுபவிச்சு அவ ஆத்தா கறி வீட்டுக்கு ஓடல இல்லையான்னு மட்டும் பாரு.
ம்
எனக்கு நீ தைரியம் சொல்லுவியா, அதை விட்டுவிட்டு உனக்கு நான் தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வா, நம்ம போய் அப்படியே எங்கிட்டாவது நடந்து போயிட்டு வருவோம்.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, நான் இருக்கேன், நீ போயிட்டு வா.
ஏண்டி உன் அண்ணனை கூட்டிக்கிட்டு அந்த குந்தாணி எங்கேயோ போயிருக்காடி. எங்க போயிருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. அதான் வா அப்படியே போயிட்டு வருவோம்.
ஏம்மா ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, நீ போயிட்டு வா போ.
உனக்கு மட்டும் எங்கிட்ட இருந்து தான் அந்த டயர்டு கியர்டெல்லாம் வருதுன்னே தெரியலடி. சி. என்னங்க பாத்தீங்களா, உங்க தங்கச்சிக்கு ஒன்றும் தெரியாத பச்சை மைதா மாவுன்னு சொல்லுவீங்களே, இப்ப பாருங்க ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டி உன் கண்ணுல கொல்லிக்கட்டை எடுத்து வைக்க இப்பதாண்டி அந்த புள்ளைங்க சின்னஞ்சிறுசுங்க பேசிக்குதுங்க, அது உனக்கு பொறுக்கலையா?
ம் இந்த மாதிரி நீங்களும் என்கிட்ட கண்ணால பேசினா பரவாயில்ல, நீங்க தான் என்னைக்கு என்கிட்ட பேசியிருக்கீங்க? பாத்துக்கங்க, அந்த சின்ன சிறுங்கள்ட்ட பார்த்தாவது கத்துக்கங்க.
நான் ஒரு கிழவன், நீ ஒரு கிழவி, நம்ம ரெண்டு பேரும் இனிமே கண்ணால பேசினா என்ன காதால பேசினா என்ன? முதல்ல வாயால பேசுறதே கேட்க முடியல, இதுல வேற கண்ணால வேற பேசணுமா?
தம்பி, நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னு பாருங்க, தாம்பூலத்தட்டை மாத்துவோம்.
ஆ மணி ஆயிடுச்சு. எமாடி தாம்பள திட்டமா தீர்வோமா?
ஆ சரிங்க.